கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே வாசம் பண்ணும் பொழுது பாவ சாபங்கள் எல்லாம் விலகி பரிசுத்தமான வாழ்வு உண்டாகிறது என்பதை நாம் அனுதினம் வாசிக்கிறோம். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீத்துக்கு எழுதின முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்நியரை உபசரிக்கவும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சை அடக்கம் உள்ளவன் அப்படின்ட்டு இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு கண்காணி என்கிற ஒருவன் சபையை கண்காணிப்பதிலே, கர்த்தருடைய ஊழியத்திலே ஒரு கண்காணி எப்படி இருக்க வேண்டும்? அவன் மதுபானம் பண்ணாதவனாக, இழிவானதை இச்சிக்காதவனாக, முற்கோபம் இல்லாதவனாக. எவ்வளவு அழகாக ஒரு ஒரு கண்காணிக்கு எவ்வளவு பட்டியல் போடுறார் பாருங்க. ஆரோக்கியமான உபதேசத்தை கை கொண்டவனாக, தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்கிற ஒருவனை கண்காணியாக நியமி அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இந்த தீத்துவை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தார். கிரேத்தா தீவிலே. அந்த கிரேத்தா தீவை குறித்து ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். கிரேத்தா தீவார் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறி என்று அவர்கள் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான். பாருங்களேன், எப்படி பாருங்களேன். பெரும் பெருவயிற்று சோம்பேறிகள், துஷ்ட மிருகங்கள், அப்படிப்பட்ட இடத்துல அவன் ஒரு உத்தமமான ஒரு மூப்பரை, ஒரு கண்காணியை ஏற்படுத்துவதற்காக கிரேத்தா தீவிலே விட்டு வந்தார். இந்த கிரேத்தா தீவை எப்படி கர்த்தருக்குள்ளே சரி செய்து கொண்டு வந்தார் என்பதுதான் அந்த வரலாற்றுடைய சரித்திரம். இதுல ஒரு கண்காணியானவன் இச்சை அடக்கம் உள்ளவனா இருக்க வேண்டும் என்றார். இச்சை அடக்கம். இச்சை வந்து ஒரு நாள் ஒரு மனுஷனை விட்டு போகாதுங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களும் சரி, வயது ஆனவர்களும் சரி, வயது குறைந்தவர்களும் சரி, இச்சை என்பது ஒரு மனுஷனை விட்டு போகாது. ஆனா இச்சை அடக்கலாம், இச்சையை அடக்கலாம், அடக்கி ஆளலாம். அடக்கி ஆள்வதற்கு தான் சத்திய வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தை அதன் ஆசை இச்சை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று. ஆவியின் வரங்கள்ல இச்சை அடக்கம் என்கிற ஒன்று இருக்கிறது.
இச்சையை அடக்குவது எவ்வளவுதான் உயர்ந்தாலும் எவ்வளவுதான் பரிசுத்தமாய் வாழ்ந்தாலும் இச்சை என்பது உள்ளே இருக்கும். அதனால் தான் இச்சை அழிந்து விட்டது என்றல்ல, இச்சையினால் கெட்டு போகிற பழைய மனுஷன், அவனுடைய செயல்பாடுகள், சுபாவங்கள், தன்மைகள். அதனால பவுல் எழுதுறார், எபேசு சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை தான் சிலுவையில் அறைய வேண்டும் என்றார். பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட வேண்டும். இச்சை அடக்க வேண்டும். பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட வேண்டும். இச்சை அடக்கம் பண்ணப்பட வேண்டும். சத்தியம் ஆளுகை செய்ய வேண்டும். வசனத்தில வசனத்தை சார்ந்து பற்றி கொண்டு அவருடைய வாழ்க்கை மிக வித்தியாசமாய் அது மாறும். அதனால் தான் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாக பேசுகிறோம், கர்த்தருடைய சன்னிதானத்திலே பேசுகிறோம். அதனால இச்சை அடக்கப்பட வேண்டும். அது எழும்பக்கூடாது, அதை எழும்ப விடக்கூடாது. சரிங்களா? எல்லாரும் பரிசுத்தவான்கள்லாம் இச்சை உள்ள இச்சை இல்லாமல் இல்லை, இல்லை எல்லாருக்கும் இச்சை இருக்கு. அது அடக்கப்பட வேண்டும். அது அடங்கணும். வசனத்தை கொண்டு அடக்கணும், பரிசுத்தாவி கொண்டு அடக்கணும், சத்தியத்தை கொண்டு அடக்கணும். அதான் வாழ்க்கை. ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இச்சை அடக்கம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவசியம். பட்டணத்தை பிடிப்பதை பார்க்கிலும் மனதை அடக்குவது உத்தமம். மனசு அடக்கப்பட வேண்டும், இச்சை அடக்கப்பட வேண்டும், ஆகாத காரியங்கள் அடக்கி ஆளப்பட வேண்டும். உம்முடைய வார்த்தைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வசனத்தின்படி நடத்தும். இதை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் இச்சை அடக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.